நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பார்வையால என்ன சாச்சிட்டானே.
ஏண்டி உன் தங்கச்சி நீ ஏதாவது கேட்டு நாங்க இல்லைன்னு சொல்லியிருக்கோமா, இல்லை வாங்கி கொடுக்காம இருந்திருக்கோமா? உடனே வாங்கி கொடுக்க மாட்டோம், ஆனா வாங்கி கொடுக்குறோமா இல்லையா? நானும் உங்க அப்பனும் இருந்தும் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கிற. நைட்டும் பகலும் பார்க்காம அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு உழைச்சி உங்களுக்கு எல்லாம் பண்ணது எதுக்கு? இது மாதிரி கண்டவனோட ஊர் சுத்துறதுக்கா?
ராணியக்கா, நீங்க சொன்ன மாதிரியே நூல் கண்டெல்லாம் பத்தலக்கா. வாங்க என்னன்னு வந்து பாருங்க. என்னாச்சு ராணியக்கா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கு? ஐயோ என்ன சிவாவும் இங்கதான் நிக்கிறான். ராணியக்கா என்னாச்சு, ஏன் கோவமா நிக்கிறீங்க? சோனி வேற அழுதுட்டு இருக்கா.
அதுவா, மேடத்தை கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம்ல, அதுக்காக எங்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கா என் பொண்ணு. அதுக்கு தான் அவளை பாராட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சு ராணியக்கா, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனை தான், எனக்கு எல்லாமே பிரச்சனை தான். நான் உன்னை பெத்து வளர்த்துருக்கேன் பத்தியா, அதனால எனக்கு வரப்போறது எல்லாமே பிரச்சனை தான். இன்னும் வராம இருக்கிறது இந்த சாவு மட்டும்தான். அதுவும் வந்துருச்சுன்னு வச்சுக்கவேன், நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன்.
ஏன்க்கா ஏன் இப்படி பேசுறீங்க? நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமா வீட்டுல எல்லாரும் வந்திருக்காங்க, இந்த நேரத்துல இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்ப, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, இது நாள் வரையும் நாங்க பாத்துக்கிட்டதெல்லாம் சரியில்லையா, நாங்க ஒழுங்கா எதுவும் பண்ண மாட்டோம் போல இருக்கு. அதனாலதான் மேடம் அவங்களே மாப்பிள்ளை பாத்திருக்காங்க, அதுவும் உங்க வீட்டு மாப்பிள்ளைய.
போச்சு, ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க போல இருக்கு. இவங்க மாட்டினது இல்லாம இன்னைக்கு ஏன் மண்டையும் ஊர்ல போதிய புருஷன்ட்டு. நான் அப்பவே சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன், போக வேண்டாம்டா போக வேண்டாம்டான்னு. எங்க கேட்டான்? நான் சொல்றதை எப்பவுமே தான் இவன் கேட்கறதே இல்லையே. அக்கா என்னக்கா சொல்றீங்க? அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. சோனியும் நல்ல பொண்ணு, என் தம்பியும் நல்ல பையன் தான். அது மாதிரிலாம் எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்கக்கா. நீங்க எதுவும் ராங்கா தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க போல இருக்கு.
எது, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா? அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறத பார்த்தா உனக்கு தப்பா தெரியாது.
எது கட்டி புடிச்சுக்கிட்டு நின்னாங்களா? அக்கா ஏதோ சின்ன பிள்ளைங்க தெரியாம பண்ணிடுச்சுங்க. இதை ஏன் நீங்க இப்ப ஊதி பெருசாக்குறீங்க? எதா இருந்தாலும் பேசிக்கலாம்க்கா, சத்தம் போடாதீங்கக்கா. மத்தவங்களுக்கு தெரிஞ்சா நமக்கு தானே அசிங்கம்.
ஏன் சின்ன பொண்ணு, இதுக்கு மேல அசிங்கம் வந்தா என்ன வரலன்னா என்ன? இது இப்ப எனக்கு தெரிஞ்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவே எங்க அக்காங்களுக்கோ இல்லை என் அண்ணிக்கோ தெரிஞ்சா என்ன ஆகுறது? என் அண்ணி பையனுக்கு இவளை கட்டி வைக்கலான்னு எல்லாரும் ஆசையா இருந்தாங்க சின்ன பொண்ணு. இப்படி இருக்கும்போது என்ன சின்ன பொண்ணு பண்றது?
அக்கா நீங்க என்ன முடிவு பண்ணலையே, சும்மா பேசி தானே வச்சிருந்தீங்க. அதுக்காக ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்றீங்க? பாத்துக்கலாம்க்கா. அவங்க ரெண்டு பேரும் மனசார விரும்பினா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடலாமே.
ஓ, கதை அப்படி போகுதோ? அப்படின்னா இவ ரெண்டு பேர் காதலுக்கு நீங்களும் உடந்த அப்படிதானே?
இல்லக்கா அது வந்து
சும்மா நிறுத்து சின்ன பொண்ணு. உன்னைய நான் எவ்வளவு நம்பினேன், கூட பிறந்த மாதிரி நினைச்சுதானே நடுவீடு வரையும் விட்டேன், என் பிள்ளைங்களோடையும் பழக விட்டேன். கடைசியில மாமா வேலை பார்த்திருக்கேன் உன் தம்பி என் பொண்ணோட கூட்டி கொடுத்து.
அக்கா வார்த்தையை அளந்து பேசுங்க. இது நாள் வரை உங்களை வாங்க போங்கிறதுக்கு அடுத்த வார்த்தை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி பேசியிருப்பேனா? அது மாதிரிலாம் எதுவும் பேச வச்சிடாதீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஓ, பண்ற தப்பெல்லாம் நீயும் உன் தம்பியும் பண்ணிட்டு என்ன எனக்கிட்ட ஏறிட்டு வர்றியா?
அம்மா, சித்தி எதுவுமே பண்ணலம்மா.
வாய மூடி, வாய மூடு. வாயை திறந்துன்னு வச்சுக்குவேன், கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொன்னு போட்டுருவேன். உன்னையெல்லாம் எதுக்கு பெத்தன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வாயை மூடிட்டு இரு.
அம்மா இல்லம்மா, சித்தி எதுவும் பண்ணல, நான் தான்.
இதுக்கு மேல பண்ண என்ன பண்ணல என்ன? அதான் என் குடும்ப மானத்தை நடு ரோட்ல கொண்டாந்து விட்டுட்டியே, அதுக்கப்புறம் என்ன? இந்த வேலையை பாக்குறதுக்கு தான் என்னை அக்கா அக்கான்னு சொல்லிட்டு நடுவீடு வரையும் ஏறி வந்தாளுக போல இருக்கு.
அக்கா நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான். எதா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அக்கா. அவங்க ரெண்டு பேரும் விரும்புறதை எனக்கே இப்பதான் தெரியும்.
எப்ப? இப்ப நான் உனக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுமா?
இல்லக்கா, இப்ப நான் இப்ப இல்ல, எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் நீங்க விருந்து வைக்கும் போதுதான் எனக்கே தெரியும்.
எப்போ? ஒரு மாசத்துக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப நீ என்ன சொல்லியிருக்கணும் என்கிட்ட வந்து, இது மாதிரி என் தம்பியும் உங்க பொண்ணு விரும்புறாங்க, நீங்க என்னன்னு கண்டிச்சு வைங்கன்னு வந்து சொல்லியிருக்கணும். நீ நல்ல பொம்பளையா இருந்தா. ஆனா நீ என்ன பண்ணிருக்கிற, அவங்களுக்கு கூட உடந்தையா இருந்திருக்க. அப்ப இதுக்கு என்ன பேரு சொல்லு சின்ன பொண்ணு?
புரியுதுக்கா. இது தெரிஞ்ச உடனே நான் உங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கணும் தான். இருந்தாலும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலக்கா. என் தம்பியும் நல்லவன் தான். நான் என் தம்பிங்கிறதுக்காக நல்லவன் சொல்லல, உண்மையுமே அவன் நல்லவன் தான். இது நாள் வரை எந்த ஒரு பொண்ணையும் விரும்பினது இல்லக்கா. நல்ல பையன் தான். அது இல்லாம சோனியும் நல்ல பொண்ணு. ரெண்டு பேரும் விரும்புறதுல எனக்கும் தப்பா தெரியலக்கா. ரெண்டு பேரும் விரும்பி அப்பவும் அவங்க உடனே எந்த ஒரு முடிவும் எடுக்கலையே. உங்க சம்மதத்தை வாங்கி தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணி வச்சிருந்தாங்கக்கா. இப்போ திடீர்னு ஏதோ ஆயிடுச்சுக்கா. என்னை மன்னிச்சிருங்கக்கா, நான் வேணும்னு பண்ணல.
ஓ, அந்த ரெண்டு பெரிய மனுஷங்களும் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்களும் அதுக்கு சம்மதம் சொல்லிட்டீங்க. ஓ, பெத்தவங்க என்ன செத்தா போயிட்டோம், உயிரோட தானே இருக்கோம், ஏன் எங்களுக்கு நல்லது கெட்டது பண்ண தெரியாதா? இவ்வளவு தூரம் பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வைக்கிற எங்களுக்கு அந்த ஒரு விஷயம் பண்ண தெரியாதா என்ன? நான் பெத்த பிள்ளைக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு. யாரும் எனக்கு வந்து உபதேசம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒழுங்கு மாதிரியா நீயும் உன் தம்பியும் இந்த வீட்டை விட்டு வெளில போங்க.
அக்கா என்னை மன்னிச்சிருங்கக்கா, நான் பண்ணது தப்பு தான். அதுக்காக மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் பேசாதீங்கக்கா. உண்மையுமே சொல்றேன், நான் இதை வேணும்னு பண்ணலக்கா. இப்ப நடந்த மாதிரி நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னா கண்டிப்பா அது மாதிரி நடக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லல. இல்லைன்னா உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா. சோனியை பத்தியும் உங்களுக்கு தெரியும், என் தம்பி சிவாவை பத்தியும் உங்களுக்கு தெரியும். ஏன்க்கா உங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஓ, நீங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால என் பொண்ணு வாழ்க்கைக்கு உபதேசம் சொல்றீங்களா? எங்க பொண்ணு வாழ்க்கையை எப்படி அமைச்சு வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். உன் தம்பியை கூட்டிக்கிட்டு நீ ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு போறியா, இல்ல என் வீட்டுக்காரரை கூப்பிடட்டுமா?
அக்கா என்ன நடந்தாலும் பரவாயில்லக்கா, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். என் தம்பியை நான் கூட்டிட்டு போக மாட்டேன். மாமாவை கூப்பிடுறீங்களா? கூப்பிடுங்க. எதா இருந்தாலும் இப்பவே பேசி முடிச்சிடலாம்.
வேண்டாம் சின்ன பொண்ணு, அசிங்கப்பட்டு போயிருவேன். ஒழுங்கா உன் தம்பியை கூட்டிட்டு போயிரு. என் வீட்டுக்காரரு என் சொந்த பந்தம்லாம் வந்துச்சுன்னா உண்மையுமே அசிங்கப்படுத்திடுவாங்க. ஒழுங்கா போயிரு. இந்த விஷயம் நமக்குள்ளேயே முடிஞ்சு போகட்டும்.
அக்கா பிளீஸ்க்கா. அக்கா.
சித்தி.
சிவா, சோனி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருங்க.
காலை விடு சின்ன பொண்ணு, ஒழுங்கா நீயே எந்திரிக்கிறே இல்லை நான் தள்ளி விட்டுட்டு போகணுமா?
அக்கா ப்ளீஸ்க்கா, என்னை நீங்க உங்க காலால மிதிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, ப்ளீஸ்க்கா சிவாவையும் சோனியும் சேர்த்து வைங்கக்கா. நான் முத முதல்ல காலில் விழுந்தது உங்க காலில் தான்க்கா. யாருக்கிட்டையுமே இந்நாள் வரையும் நான் ஆசீர்வாதம்னு ஒண்ணு வாங்கினதே கிடையாது. என்னை நல்லபடியா இருன்னு சொல்லி வாழ்த்துனதே நீங்க தான். உங்க காலில் தான் விழுகிறேன், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ப்ளீஸ்க்கா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்கக்கா.
சின்ன பொண்ணு என் காலை விடு, இது சரிப்பட்டு வராது. இது நான் மட்டும் முடிவெடுக்கிற விஷயம் கிடையாது, என் குடும்பமே சேர்ந்து முடிவெடுக்கணும். நீ முதல்ல என் காலை விடு.
அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு இதுக்கு மேல எந்த ஒரு வழியும் தெரியலக்கா. உங்க காலில் விழுந்து கேட்குறேன், என் தம்பிக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க. என் தம்பி உங்க பொண்ணு இல்லைன்னா செத்துருவாங்க்கா. ஏற்கனவே 2-3 தடவை அது மாதிரி நடந்திருக்குக்கா. ப்ளீஸ்க்கா, என் தம்பினா எனக்கு உயிர், அவனுக்காக இதை மட்டும் பண்ணுங்கக்கா ப்ளீஸ்க்கா.
ஐயோ சின்ன பொண்ணு, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? எனக்கு விருப்பம் இருந்தாலும் எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இருக்கணும்ல, முக்கியமா உங்க மாமாவுக்கு விருப்பம் இருக்கணும்ல. அவரை பத்தி உனக்கு தெரியும்ல, கோவக்காரரு, அடிச்சு போட்டுருவாரு. என் பிள்ளைய கொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதை நம்மளோடய முடிச்சுக்கலாம். உன் தம்பியை என் பொண்ணை மறந்துட்டு அவர் வேலையை பார்க்க சொல்லு.
இப்போ என்னக்கா, மாமாவை சம்மதிக்க வச்சா போதும், மற்றபடி உங்களுக்கு சம்மதம் தானே?
நீ முதல்ல எந்திரி சின்ன பொண்ணு.
அக்கா ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க அக்கா. நான் எதுவுமே வேணும்னு பேசல, எல்லாம் ஒரு கோவத்தினாலதான் பேசிட்டேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட நான் என்னைக்காவது கோவமா பேசியிருக்கேனா? எனக்கு என்னன்னா என் தம்பியும் சோனியும் சந்தோஷமா இருக்கணும். தெரியும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏஜ் இல்லை, இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக நீங்க சம்மதம் சொல்லணும்லக்கா. என் தம்பி ரொம்ப நல்லவன்க்கா, சோனி நல்லா வச்சு பாத்துக்குவான். எங்க சித்தியும் ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கே தெரியும்ல எங்க சித்தியை பத்தி. சோனியை தங்கமா வச்சு பாத்துப்பாங்கக்கா. நீங்க நம்பி ஓகேன்னு சொல்லுங்க, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன் மாமாட்ட.
தெரியும் சின்ன பொண்ணு, உன் தம்பியை பத்தியும் தெரியும், உங்க சித்திய பத்தியும் தெரியும். அந்த அண்ணி மாதிரியெல்லாம் யாராலையும் இருக்க முடியாது. அந்த அண்ணி மாதிரி மாமியார் கிடைக்க எல்லா பொண்ணுங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க கூட பேசி பழகும் போதே அவங்கள பத்தி தெரியுது. இருந்தாலும் இது நான் மட்டுமா முடிவெடுக்கிற விஷயம்? எல்லாருமே சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற விஷயமா இல்லையா? எல்லாத்தையும் பேச ஒரு தைரியம் வேணும்ல. அதுவும் உங்க மாமாட்ட பேசுறதுக்கு எனக்கு தைரியமே கிடையாது. என்ன இதுக்கு தான் நம்ம பொண்ணை வளர்த்தோமா அப்படின்னு கேட்டு பேசுவாரு. அதனாலதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
இப்ப என்னக்கா, மாமாட்ட பேசணும் அவ்வளவுதானே? நானே மாமாட்ட பேசுறேன். திருவிழா முடியட்டும், முடிஞ்ச கையோட நானே பேசுறேன்க்கா.
இல்ல சின்ன பொண்ணு வேண்டாம், சபரிக்கு சம்மந்தம் பேசிக்கிட்டு இருக்கோம். சபரி கல்யாணம் முடிஞ்சிடட்டும், அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம்.
அப்ப சிவாவும் சோனியும் லவ் பண்றதுல உங்களுக்கு சம்மந்தம் தானேக்கா?
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு முழு மனசா சமாதானம்னு சொல்ல முடியல. உங்க மாமா சரின்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நானும் சரின்னு சொல்றேன். ஆனா சிவா தம்பி எனக்கு மாப்பிள்ளையா வர்றதுல எனக்கு சந்தோஷம்தான்.
இது போதும்க்கா, இது போதும்.
என்னை மன்னிச்சிட்டு சின்ன பொண்ணு, நானும் பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டேன். இது மாதிரி வார்த்தையெல்லாம் நான் பேசுனதே கிடையாது. முத முறையா என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு கோவத்துலதான் பேசிட்டேன். என்னை மன்னிச்சிரு சின்ன பொண்ணு.
ஐயோ அக்கா, அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க. மன்னிப்பு கிணிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு பொண்ணை பெற்றவங்க யாரா இருந்தாலும் இப்படிதான் கோவப்படுவாங்க. நீங்க கோவப்படுறது சரிதான்க்கா. என்னதான் இருந்தாலும் நானும் கொஞ்சம் வாயை அடக்கி தான் பேசியிருக்கணும். உங்கள்கிட்ட ரொம்ப ஓவராகவே பேசிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு. சிவா தம்பி, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கப்பா. நான் எதுவும் வேணும்னு பேசல, ஏதோ ஒரு கோவத்துல பேசிட்டேன்.
ஐயோ ஆண்டி, அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க. அப்படி பார்த்தா நான் தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் பண்ணதும் தப்பு தானே. என்னதான் இருந்தாலும் நாங்க லவ் பண்ணும்போது இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
அம்மா சாரிம்மா, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருமா.
இப்போ வந்து எனக்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன சோனி ஆக போகுது? நான் எல்லா அம்மா மாதிரி காதலுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. சிவா தம்பி மாதிரி பையனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும். இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு காதல்னாவே பிடிக்காது. அதனாலதான் உங்கள்கிட்ட அடிக்கடி லவ் பண்ணாதீங்க லவ் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இருந்தும் நீ காதலிச்சிருக்கிற உங்க அப்பாவை எப்படிதான் நான் சம்மதிக்க வைக்க போறேனோ.
கவலைப்படாதீங்க ராணி அக்கா, அதான் நான்லாம் இருக்கேன்ல. எல்லாருமா பேசி எப்படியாவது மாமாவை சம்மதிக்க வச்சிடலாம்.
என்னதான் இருந்தாலும் உங்க மாமாட்ட இதை பத்தி பேசுறத நினைச்சாவே ரொம்ப பக்கு பக்குன்னு இருக்கு சின்ன பொண்ணு.
சரி சரி, சும்மா இப்ப இருந்து அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காம அங்க நூல் கண்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நம்மளை தேடி எல்லாரும் இங்க வந்துட போறாங்க. வாங்க போவோம்.
அட ஆமா சின்ன பொண்ணு, அதை சுத்தமா மறந்துட்டேன் பாரு. சரி சரி வா, எல்லாரும் இங்க வந்துட போறாங்க. ஏ சோனி, நான் வரும்போது நின்றுகிட்டு இருந்த மாதிரி நின்றுட்டு இருக்காம ஒழுங்கா நாலு வார்த்தை பேசிட்டு போய் சாப்பிட்டு படுக்கிற வழியை பாரு. காலையில கோயில் திருவிழாக்கு போகணும்ல. தம்பி நீங்களும் அடிக்கடி இது மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்க வேணாம்ப்பா. மாமாவுக்கு தெரியிற வரையும் கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாம் அவர் பார்த்து ஏதாவது ஏடா கூடமா ஆயிரப்போகுது, அதுக்கு தான்.
இல்லத்த, அதான் நீங்க சொல்லிட்டீங்களே, இனிமே சோனியா அடிக்கடி பார்த்து பேசல மாட்டேன். சரி த, நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிறேன். ஏ சோனி, அதான் அம்மா சரின்னு சொல்லிடுச்சுல, இன்னும் ஏன் மூஞ்ச உருன்னே வச்சுக்கிட்டு இருக்க? சிரியேன்.
ம் சரி சித்தி.
ஐயோ அப்பா மூஞ்ச பாரு. அக்கா வாங்க நம்ம போலாம். சோனி என்னடி ரொம்ப பயந்துட்டியா?
என்னது பயந்துட்டியானா கேக்குறீங்க? எனக்கு உயிரே இல்லை போச்சு. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கவே முடியாது, நம்மளை பிரிச்சிருவாங்கன்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை சின்ன பொண்ணு சித்தி இருந்ததுனால தப்பிச்சோம். எங்க அம்மாவும் உடனே ஓகே சொல்ற ஆள் இல்லை. என்னமோ சின்ன பொண்ணு சித்தி இருந்ததுனால தான் சரின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா நம்ம லவ் மேட்ரு உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுல எனக்கு செம்ம ஹாப்பி. இது நாள் வரையும் ரொம்பவே பயந்தேன் உங்க வீட்டுல எப்படிடா சொல்றதுன்னு. எப்படியோ உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே உங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்றதுதான். அதை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சு உங்க அம்மாவே உங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்கன்னு தோணுது.
யாரு? எங்க அம்மாவா? எங்க அப்பாவை பார்த்தாவே எங்க அம்மா பயந்து நடுங்குவாங்க. என்னதான் கோவமா பேசினாலும் அப்பாவுக்கு ரொம்பவே பயப்படுவாங்க அம்மா. நம்ம லைஃப்ல பெரிய டாஸ்க்னா அது என்ன தெரியுமா? எங்க அப்பாவை நம்ம மேரேஜ்க்கு கன்வின்ஸ் பண்றதுதான்.
சரி விடு, அதுக்கு தான் இன்னும் டைம் இருக்கு, அதை அப்புறம் பாத்துக்கலாம். நம்ம லவ்வுக்கு உங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரே ஒரு தடவை உன்னைய ஹக் பண்ணிக்கட்டுமா?
எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இருந்து மறுபடியும் என்னை ஹக் பண்ணலாமான்னு கேக்குறீங்க உங்களை?
ஹே ப்ளீஸ் டி அம்மோ, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உன்னை ஹக் பண்ணணும் போல இருக்கு, அதான் கேட்டேன். ப்ளீஸ் ஒரே ஒரு தடவை ஹக் பண்ணிக்கிறேன்னு.
முடியாது போடா, முதல்ல ரூமை விட்டு வெளில போ.
ஏய் என்னடி, இது நாள் வரையும் நான் உன்னை லவ் பண்ணேன். ஆனா இப்போ உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு நான் தான் இந்த வீட்டோட மாப்பிள்ள. மறந்துடாத.
ஹலோ சார், எங்க அம்மா மட்டும் தான் ஓகே சொல்லியிருக்காங்க. இன்னும் எங்க அப்பா ஓகே சொல்லணும்ல, அதுக்கப்புறம் நீங்க உரிமை கொண்டாடுங்க. முதல்ல ரூமை விட்டு வெளில போங்க.
ஏய் உன்ன
என்ன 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 பண்ண போறீங்க?
ஒன்னும் பண்ண மாட்டேன், பேசியே நீ மயக்கிறடி.
I love யூடா.
I love you too D Ammu.
நான் போகும் வழியெல்லாம் ஒளி வீசினாய், என் உலகெங்கும் அழகாக நிறம் பூசினாய்.
உன்னாலே உயிர்த்தேனே, உயிர் காதல் உணர்ந்தேன் பெண்ணே. நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
நம்ம ஆள்கிட்ட பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டோம். நாளைக்கு வந்து என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பா நம்ம ஆளு? நம்மளதான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஏன்னா நம்ம அவளை லவ் பண்றோம்னு சொல்லிட்டோம்ல, அதனால நம்மளதான் நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஒருவேளை நம்ம மட்டும்தான் அவளை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ? நம்ம தங்கச்சி மாதிரியும் அவ லீவு கிடைச்சா போதும் தூங்கிட்டு இருப்பான்னு தான் நினைக்கிறேன். இருக்கும் அப்படிப்பட்ட ஆளுதான் நம்ம தங்கச்சி கூட சேர்றதெல்லாம் அப்புறம் அப்படித்தானே இருக்கும். இருந்தாலும் எனக்கு இப்ப அவளை பார்க்கணும் போல தோணுது. என்ன எனக்குமே இப்படி தோணாது, என்னன்னு தெரியல. திடீர்னு அவளை பார்க்கணும்னு தோணுது. போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
டேய் மாப்பிள்ள, எம்பிட்டு நேரம் தாண்டா இப்படி வானத்தையே பாத்துக்கிட்டு இருப்பேன். அங்கே டான்ஸ் ஆடுற பிள்ளைகளையாவது நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்டு இருந்திருப்பேன். என்னை இழுத்தாந்து இங்க வச்சு நின்னுக்கிட்டு நீ மட்டும் வானத்தையே பாத்துக்கிட்டு இருக்க. என்ன ஏதுன்னு கூட சொல்ல மாட்டேன். ஏதாவது பேசேன்டா. நம்ம பேசுறது இவன் என்னைக்கு காது கொடுத்து கேட்டிருக்கான்? செவிடங்காதுல சங்கோதன கதை தான்.
என்ன மாமா இப்ப ஏதாவது சொன்னியா?
நானா? இல்ல மாப்பிள்ள, நான் எதுவும் சொல்லல. நான் பாட்டுக்கு அமைதியா தான் நின்னுட்டு இருக்கேன். நீ வானத்தை பார்த்து முடிச்சிட்டியா? போலாமா?
மாமா இந்நேரம் அவ தூங்கிருப்பாள்ல?
ஆ, எவ தூங்கிருப்பாள்ல? டேய் எவ்வளோடா சொல்ற?
அது ஒண்ணும் இல்ல மாமா, நீ போ, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு தூக்கம் வருது.
என்னது தூக்கம் வருதா? டேய் தூக்கம் வர்றவன் எதுக்குடா என்னைய திரும்ப கூட்டிட்டு வந்த? நான் கோயில்ல நல்லா ஆட்டக்காரிகளை பாத்துக்கிட்டு இருந்தேன், என்ன ஏன்டா கூட்டிட்டு வந்த?
சரி மாமா, சரி மாமா, கோவப்படாத. இன்னும் மணி பத்தால ஆட்டக்காரிகள்லாம் இருப்பாளுக, எப்படியும் வேன்ல ஏறிக்கிட்டு இருப்பாளுக. போ, போய் டாட்டா சொல்லிட்டு வா, நான் வீட்டுக்கு போறேன்.
டேய் எல்லாரும் எனக்குமே வருவீங்களாடா? நான் பாட்டுக்கும் கோயில்ல நின்னுகிட்டு இருந்தேன். கோயில்ல தனியா நின்னுகிட்டு இருந்தோம். நான் இங்க இருந்து கூட்டி வந்து இங்க தனியா விட்டுட்டு போயிட்டு இருக்கான் பாரு பைத்தியக்காரன். ஐயோ ஆட்டுக்காரிங்க எல்லாம் ரெண்டு பேரும் அழகா வேற இருந்தாளுங்க. போன் நம்பர் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவன் எப்பவுமே நம்மள யாரு கூடயும் சேர விட மாட்டான். ஆட்டக்காரிய வேற போயிட்டாளுகளா என்னன்னு தெரியல.
நல்ல வேளை இந்த ரூம்ல இவ மட்டும் தான் தூங்கிக்கிட்டு இருக்கா, வேற யாரும் தூங்கல. வேற யாராவது தூங்கிதான் நம்ம நிலைமை என்ன ஆகுறது? இந்த சின்ன லைட் வெளிச்சத்துல பார்க்க எம்பிட்டு அழகா இருக்கா. அடியே சத்யா, எதுக்கு உன்னை பார்க்க வந்தேன்னு இப்பதாண்டி தெரியுது. உன் அழகுல நான் மயங்கிட்டேன்டி. அடியே ராணியத்தை பெத்த மவளானி, பார்க்க எம்பிட்டு அழகா இருக்க. இந்த ஃபீலிங்கும் நல்லாதான் இருக்கு. நம்ம ஆளு தூங்கையில ரசிக்கிறது ஆஹா சூப்பரா இருக்கே. என்ன அழகா தூங்குறா.
எதுக்குமா என்னை இப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்க? போமா அங்கிட்டு.
ஏய் ஏய் இரு, நான் போத்தி விடுறேன்.
இல்ல பரவாயில்ல வேண்டாம், எனக்கு வேர்க்குது, அதனாலதான் நான் போர்வை இழுத்து விட்டேன். ஏய் நீ இங்க என்ன பண்ற?
ஏய் ஏய் கத்தாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
ஐயோ கடவுளே, என்னை பார்க்க வரதுக்கு உனக்கு வேற நேரம் காலமே கிடையாதா? நைட் நேரத்துல தான் வருவியா? அதுவும் வீட்டுக்குள்ள வந்திருக்க, யாரும் உன்னை பார்க்கலையா?
ஆ பார்த்தாங்களே, உங்க அப்பா தான் பார்த்தாங்க.
என்னது, எங்க அப்பா பார்த்தாங்களா?
ஆமா, உங்க அப்பா கோயில்ல இருந்து வந்துட்டு இருந்தாரு வீட்டுக்கு. அப்ப வர்ற வழியில பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஐயோ மாட்டினா அவ்வளவுதான், கொன்னே போட்டுருவாங்க. எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
என்னமோ தெரியல, எனக்கு இல்லாம இன்னைக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு. அதனாலதான் ஜன்னல் வழியே எகிரிச்சு வந்தேன். வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வர்றது கஷ்டமா இருந்துச்சு, ஒரு ரூமுக்கு வர்றது கஷ்டமே கிடையாது. டோர் ஓப்பன்லயே வச்சுட்டு தூங்குற, எப்போ தூங்கும்போது லாக் பண்ணிட்டு தூங்க மாட்டியா?
ஆமா இப்ப அது ரொம்ப முக்கியம். இப்ப எதுக்கு இங்க வந்த?
ஏ அதான் சொன்னேனேப்பா, என்னமோ தெரியல உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால வந்தேன்.
அதுக்குன்னு இந்த நேரத்துலயா? ஏன் பகல்ல பாக்கலையா? இப்பதான் என்னமோ புதுசா பாக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்க. இத்தனை வருஷமா பார்க்க தோணாது, இப்ப என்ன புதுசா பார்க்க தோணுது?
அதான்ப்பா எனக்கும் தெரியல.
ஆமா எதுக்கு இப்ப என் பக்கத்துலயே வர? நீ முதல்ல தள்ளி போ.
ஏய் கத்தாதல, உங்க அம்மா வந்துட போறாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ இந்த ரூமை விட்டு மட்டும் போகல, கண்டிப்பா நான் கத்த தான் போறேன். எங்க அம்மா அப்பாவா கூப்பிட தான் போறேன்.
சரியில கத்தாத, என்னதான் ஆள் மாறினாலும் கேரக்டர் மாற மாட்டேதே, கத்திக்கிட்டே தான் இருப்ப போல இருக்கு. சரி, நாளைக்கு திருவிழாவுக்கு வரும்போது ரோஸ் கலர் தாவணி பாவாடை போட்டு வா.
நான் ஏன் நீ சொல்ற கலர்ல தாவணி கட்டிட்டு வரணும்? அதெல்லாம் முடியாது, நான்லாம் போட்டு வர முடியாது.
சரி வேண்டாம், நாளைக்கு நான் பச்சை கலர் சட்டை தான் போட்டு வருவேன், அதுக்கு மேட்சா பச்சை கலர் தாவணி கட்டிட்டு வா.
எனக்கு பச்சை கலர் பிடிக்காது, நான் கட்ட முடியாது.
என்னடி நீ எது சொன்னாலும் முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு. சரி நான் மஞ்சள் கலர் சட்டை போட்டு வரேன், நீ மஞ்சள் கலர் தாவணி பாவாடை கட்டிட்டு வா, சரியா?
முடியாது. நீ சொன்னா நான் ஏன் கட்டணும்? அதெல்லாம் நான் கட்ட முடியாது.
போதண்டி, ரொம்ப நடிக்காத. நீ என்னை லவ் பண்றேன்னு தெரியும், ஆனா மறைக்கிற.
யார் சொன்னது நான் உன்னை லவ் பண்றேன்னு?
அப்புறம் எதுக்கு போகும்போது வரும்போது என்னை திங்கிற மாதிரி பாத்தியா?
என்ன மதியானம் கலைஞர் டிவில வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போட்டாங்களே, அதை பாத்தியா?
ஏய் எப்படில கரெக்டா சொல்ற?
அதான் அந்த படத்துல வர டைலாக் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே, அதனாலதான். முதல்ல கிளம்பு, யாராவது வந்துட போறாங்க.
சரி சொன்னதை மறந்துடாத சரியா? பச்சை கலர் தாவணி, அப்படி இல்லைன்னா ரோஸ் கலர் தாவணி, அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலர் தாவணி. ஆனா கண்டிப்பா நாளைக்கு நான் மஞ்சள் கலர் சட்டை தான் போட போறேன், அதனால நீ மஞ்சள் கலர் தாவணியை கட்டிட்டு வா.
நான் ஏன் நீ சொன்னதை கட்டணும்? அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. இப்ப நீ சொன்ன 3 கலர்லயுமே நான் தாவணி கட்ட மாட்டேன், போதுமா? முதல்ல நீ இடத்த காலி பண்ணு.
நீ இந்த 3 கலர்ல பச்சைலும் ரோஸும் கட்டிட்டு வந்தீங்கன்னா நீ என்னை லவ் பண்றதை நானே நினைச்சுக்கிறேன், நீ சொல்ல வேண்டாம். ஆனா நான் போட்ட மஞ்சள் கலர்லயும் நீ தாவணி கட்டிட்டு வந்தேன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன் நீ என்னை லவ் பண்றேன்னு. ஓகேவா?
ஓ கற்பனைக்கு அளவே இல்லாம போச்சு. முதல்ல ரூமை விட்டு வெளில போறியா?
சரிடி என் செல்லம் முட்டுக்கணி, போறேன், பாய். ஏல எவ்வளவு ஆசையா செல்லம்லாம் சொல்றேன், ஏன் ஒரு பாயின்னு சொன்னா குறைஞ்சா போயிருவ.
முதல்ல நீ இடத்த காலி பண்ணுப்பா, எனக்கு ஆப்பு வச்சுட்டு போயிடாம.
சரிடி செல்லம், பாய்.